காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய முக்கிய செய்திகளை பார்ப்போம். உலக வரலாற்றிலேயே ஒரு நாட்டை போலியான குற்றச்சாட்டினை சுமத்தி அந்த நாட்டின் மீது தாக்குதல் நடத்தலாம் என்று ஒப்புதலை வழங்கிய ஒரு நாடு எதுவென்றால் அது அமெரிக்காவாகத்தான் இருக்க முடியும். இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிகாரத்தை மேலும் மேலும் துஷ்பிரயோகம் செய்து கொண்டே இருக்கிறார். அதாவது வெனிசுலாவில் இருக்கும் வளங்களை திருடுவதற்கு ஒரு காரணம் என்னவென்றால் நாங்கள் ட்ரக் கார்ட்டலை பிடிக்கிறோம் என்று கூறுகிறார்கள். உண்மையாலுமே வெனிசுலாவிலிருந்து தான் ட்ரக் கார்ட்டல் செயல்படுகிறார்கள் என்றால் கிடையாது. அங்கிருக்கும் வளங்களை திருடுவதற்கு தான் இந்த சட்டங்கள். ஏனென்றால் அமெரிக்காவிடம் எண்ணெய் வளங்கள் கிடையாது, வெளியில்தான் இதுவரை வாங்கி கொண்டிருக்கின்றனர். அந்த வளங்களை நான் உலக நாடுகள் முழுவதும் ஒப்புதல் வாங்கியுள்ளனர். குறிப்பாக சிறு சிறு நாடுகளிடம் ஒப்பந்தம் மேற்கொண்டனர். ஆனால் அந்த அளவுக்கு அவர்களிடம் எண்ணெய் வளங்கள் உள்ளதா என்றால் அது கேள்விக்குறிதான். அதனை செயல்படுத்துவதற்காக வெனிசுலா போன்ற சிறிய சிறிய நாடுகளை தன்னுடைய இராணுவ பலத்தை கொண்டு அடக்கி அங்கு தன்னுடைய ஒரு பப்பட் போன்ற ஒருவனை நிர்வகித்து அங்கிருக்கும் வளங்களை திருடுவதற்கு தான் இந்த ஏற்பாடுகள் அனைத்துமே செய்து கொண்டிருக்கின்றனர். ஆனால் இது பிரிக்ஸ் நாடுகள் வேடிக்கை பார்ப்பது என்பது விந்தையாக உள்ளது. பிரிக்ஸில் இருக்கும் 5 கரங்கள் போல் உள்ள அனைத்து நாடுகளுமே இதுக்கு ஒருங்கிணைந்து குரல் கொடுக்க வேண்டும். வெனிசுலா அரசாங்கத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும். இதனை இன்று வரை இந்தியாவோ அல்லது பிரேசிலோ போன்ற நாடுகள், சவுத் ஆப்பிரிக்கா போன்ற நாடுகள் வாயை மூடிக்கொண்டிருப்பது என்பது நல்லதல்ல. இது இப்படியே சென்றால் நாளை உங்களுக்கும் நடக்கலாம். இதனை புரிந்து கொண்டு அமெரிக்க அரசாங்கத்திற்கு இப்போதே எதிர்ப்பு தெரிவிப்பதுதான் நல்லது. ஏனென்றால் ஒரு ஜனநாயக நாட்டினை படுகொலியில் தள்ளுவது எப்படி என்று அமெரிக்காவிடம்தான் பாடத்தை கற்க வேண்டும். அமெரிக்கா போன்ற ஒரு நயவஞ்ச நாடு இந்த உலகத்தில் ஏதாவது இருக்கும் என்றால் அப்படி ஒரு நாடு இருக்காது. ஒருவனை அவன் இருக்குவது ஒரு எலிக்குட்டி போன்ற ஒரு நாடு. அந்த நாட்டினை மிரட்டி அங்கிருக்கும் வளங்களை திருடுவது என்பது எவ்வளவு பெரிய அநீதி, அந்த மக்களுக்கு செய்யும் அநீதி. அங்கிருக்கும் மீனவர்கள் 70 மீனவருக்கு மேற்பட்டவர்களை கொன்று குவித்துள்ளனர். காரணம் கேட்டால் அவர்கள் அனைவரும் போதை மருந்து கடத்தல்காரர்கள் என்று கூறுகிறார்கள். இது எவ்வளவு பெரிய அப்பட்டமான செயல். இதனை உலக நாடுகள் வேடிக்கை பார்ப்பது என்பது மிகவும் வேதனையாக இருக்கிறது. இதனுக்கு தக்க பதிலடியும் முடிவும் கொண்டு வர வேண்டும். அனைத்து நாடுகளும் இதற்கு வெனிசுலாவிற்கு ஆதரவு கரங்கள் நீட்ட வேண்டும். அதுபோல் பார்த்தீர்கள் என்றால் ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையில் நேட்டோ நாடுகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் போலியான புரளித்தனமான ஏலியன்களை எங்களை வந்து எட்டி பார்த்தார்கள், அங்கே வந்து எங்களை பார்த்தார்கள், கடைசியில் ஏலியன்களை ரஷ்யா தான் அனுப்பிவிட்டது என்று கதை கதையாக விட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கே மூளை வேண்டாமா? உலகத்தில் ஏலியன் என்று ஒன்று உள்ளதா? நீங்களே ஒரு ட்ரோனை அனுப்பி ரஷ்யா தான் செய்தது என்று கூறுகிறீர்கள். அவருக்கு என்ன உங்கள் நாட்டில் என்ன வேடிக்கை பார்ப்பது தான் வேலையா?
இது கூட அடிப்படை அறிவே இல்லாத தலைவர்கள் தான் இன்று ஐரோப்பிய யூனியனை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இதற்கு அந்த மக்களும் செம்பிளியாட்டு மண்டையன் போல் தலையாட்டி கொண்டிருக்கிறார்கள். இந்த போக்கினை அவர்கள் மாற்றிக்கொண்டால் அவர்களுக்கு நல்லது. ஒருவேளை ரஷ்யாவை பகைத்து கொண்டுதான் நாங்கள் வாழ வேண்டும் நினைத்தால் அவர்களுடைய நகரம் சுடுகாடாவதை யாராலும் தடுக்க முடியாது. ஐரோப்பிய ஒன்றியம் என்பதே வரைபடத்தில் இல்லாமல் போகும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். அதுபோல் யூரோவையும் டாலரையும் தவிர்த்து சொந்த நாணயத்தில் வர்த்தகம் செய்வதுதான் உத்தேசம். ஏனென்றால் அவர்கள் போல் திருடுவதற்கு எவனும் முடியாது. ஒருவனுடைய சொத்தை தடை என்ற போர்வையில் திருடுகிறார். பல்கேரியாவில் எடுத்துக்கொள்ளுங்கள், இன்று அதுதான் நடந்துள்ளது. லூக் ஆயில் நிறுவனம் ரஷ்யாவுக்கு சொந்தமானது. அவர்கள் அங்கு நிறுவி அந்த நாட்டிற்கு தேவையான ஆயில்களை வழங்கி வந்துள்ளனர். ஆனால் இன்று பொருளாதார தடை என்ற போர்வையில் அந்த நிறுவனத்தை திருடுகிறார்கள். இதனையும் வேடிக்கை தான் பார்க்கிறது இந்த உலக சமுதாய கூட்டம். இதற்கு பெயர்தான் அமெரிக்கா நல்லது செய். அமெரிக்கா எந்த வகையிலும் எவனுக்குமே நல்லது செய்யாது. தன் திருடுவதையே முழு நோக்கமாக கொண்டுள்ள ஒரே நாடு அமெரிக்கா மட்டும்தான். இதற்கு எடுபடிகளாக இருக்கக்கூடிய நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியம். கூடிய விரைவில் உக்ரைன் இராணுவத்தை பார்க்கலாம். எவ்வாறு LTT அமைப்பினர் வீழ்ந்தனரோ அதுபோல்தான் அவர்களும் வீழப்போகிறார்கள். அங்கிருக்கும் அப்பாவி மக்கள் தான் இழப்பார்கள். இவர்கள் அழகாக வெளிநாட்டுக்கு ஓடிவிடுவார்கள். ஆனால் எனது ஒரே கோரிக்கை, ரஷ்யா ஒருவேளை அடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் லண்டன் போன்ற நகரங்களை அடித்து ஒழிக்க வேண்டும். குறிப்பாக உங்கள் நாட்டை சுற்றியுள்ள புற்றீசல்கள் போல் எஸ்டோனியா, லாட்வியா, லித்வேனியா மற்றும் ஃபின்லாந்து போன்ற நாடுகளுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டும். இது எமது தீவிர கோரிக்கையாக கூட ரஷ்யாவிற்கு வைக்கவேன். ஏனென்றால் இது போன்ற குள்ளநரி நாடுகள் ஒரு அடிக்கு தாங்க மாட்டார்கள். ஆனால் அவர்கள் பாடும் ஒரு கேவலமான நாங்கள் அனைத்தையும் செய்துவிடும் என்று கொக்கரிக்கிறார்கள். அதாவது பன்றிகள் கூட்டமாக இருந்தால் நம்ம வீரன் என்று நினைத்துக் கொள்கிறார்கள். சிங்கத்துடைய ஒரு கர்ஜனைக்கு அவர்கள் தாங்குவார்களா? அது போன்ற நிலையில்தான் இன்றைக்கு அவர்கள் உள்ளனர். இந்த போக்கினை அவர்கள் மாற்றவில்லை என்றால் கடும் பின்விளைவுகளை சந்திப்பார்கள் ஐரோப்பிய ஒன்றியம். இதனை அவர்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதுபோல் பாகிஸ்தானுக்கும் ஆப்கானிஸ்தானுக்கும் நாளுக்கு நாள் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டே இருக்கிறது. காரணம், பாகிஸ்தானிய அரசாங்கமானது, இப்ப இருக்கும் அரசாங்கமானது அமெரிக்காவுடைய ஒரு நாய் கூட ஓரளவுக்கு வாலாட்டவை நிறுத்தும், அதைவிட மோசமாக இருக்கிறார்கள்.
கேட்டால் நாங்கள் முஸ்லீம் என்று கூறுகிறார்கள். ஆனால் இவர்களுக்கும் முஸ்லீமுக்கும் சம்மதமே இல்லை. அந்த மக்களை பகடைக்காயாக உபயோகிக்கிறார்கள் பாகிஸ்தானிய அரசாங்கத்தில் இருக்கும் ஆளும் வர்க்கமானது. அவர்கள்தான் அதனை தாங்க முடியாமல் இந்தியா மீது குறை கூறு, அந்த கவனத்தை திசை திருப்புவதற்காக இந்தியா மீது பழியை போடுவது, ஆப்கானிஸ்தான் மீது பழியை போடுவது, பிறகு அவர் அடித்தால் காலில் போய் விழுவது, எந்திரித்த உடனே நாங்கள் தான் இதனை செய்தோம் என்று கூறுவது, இப்படியே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து பாகிஸ்தான் கூடிய விரைவில் உடையத்தான் போகிறது. இதற்கு உறுதுணையாக இப்பிருக்கும் பங்களாதேஷுடைய அரசாங்கம் வாலாட்டி கொண்டிருக்கிறது. அதுக்கு தக்க பதிலடி கொடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்தியா அதனை செய்யும். பங்களாதேஷுக்கு இந்தியா தான் உயிர் பிச்சை தந்தது. அதனை மறந்து இன்று செயல்பட்டு கொண்டிருக்கின்றனர். அவர்களுக்கு சரியான பாடத்தினை புகட்ட வேண்டும் நமது இந்திய அரசாங்கம். இஸ்ரேல் காசா விவகாரத்தை எடுத்தால் மேலும் மேலும் அங்கு தாக்குதல் அமைதி ஒப்பந்தம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அங்கு தாக்குதல் வீரியம் குறைந்ததா என்றால் குறையவே இல்லை. இன்னும் தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கிறது. அதாவது அதேபோல் பார்த்தீங்கன்னா சிரியா அரசாங்கம் 46, அதாவது 1946இலிருந்து தடைகள் உள்ளது. அந்த தடைகள் 2025இல் அனைத்தையும் நீக்கி உலக வரலாற்றிலேயே சிரியா அரசாங்கம் இன்று நல்ல ஒரு அரசாங்கமாக அமெரிக்காவாலும் உலக நாடுகளாலும் பாராட்டப்படுகின்றன. ஒரு தீவிரவாதி இன்று உலக மக்களுக்கு நல்லவனாக மாறிவிட்டான். இதுதான் அமெரிக்காவுடைய குணநலன்கள். அவர்களுக்கு தேவை என்றால் அவர்களை வரவழைப்பார்கள், தேவையில்லை என்றால் அவர்கள் தீவிரவாதி என்று முத்திரை குத்துவார்கள். இவர்களை நம்பி அந்த ஆளும் போகிறான். கூடிய விரைவில் அவனுக்கும் தக்க பதிலடி கொடுக்கப்படும். அதோடு பார்த்தீர்கள் என்றால் அமெரிக்காவுக்கு டமாஸ்கஸில் மிகப்பெரிய முக்கிய விமானத்தளங்களை ஒப்படைக்கின்றனர். காரணம் என்னென்றால் தீவிரவாதத்தை ஒழிக்கிறேன் என்ற போர்வையில் அங்கு செல்கிறார்களாம். தீவிரவாதிகளே அமெரிக்கா தான் உருவாக்கிறது. பிறகு எப்படி இவர்கள் தீவிரவாதத்தை ஒழிப்பார்கள்? இது எந்த விதத்தில் இந்த கூற்று சரியானது? கூடிய விரைவில் இன்னும் 5லிருந்து 10 ஆண்டுக்குள் அமெரிக்கா என்ற ஒரு நாட்டினை அங்கிருந்து விரட்டப்படும். அதாவது மிடில் ஈஸ்டிலிருந்து விரட்டப்படுவது உறுதியானது. இதனை பொறுத்திருந்து பாருங்கள். இவர்கள் அனைத்து நாடுகளும் தீவிரவாதம், நாங்கள் நல்ல, முதலில் உள்நாட்டு பிரச்சனையை சரி பாருங்கள். உங்களால் உங்கள் நாட்டுக்குள்ளேயே ஜெயிக்க முடியவில்லை, பிற நாட்டினுடைய விவகாரம் தலையிடுவது என்பது அமெரிக்காவுக்கு வாடிக்கையாக உள்ளது. ஆனால் கூடிய விரைவில் இந்த செயலுக்கான தண்டனையை அமெரிக்கா பெறத்தான் போகிறார்கள். நின்றிருந்து வேடிக்கை பாருங்கள், நிச்சயம் இது நடந்தே தீரும்.
இந்தோனேசியாவில் மிகப்பெரிய தீவிரவாதி தாக்குதல் நடந்துள்ளது. அதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் நடந்த தாக்குதலில் 3 பேர் காயங்களும் 2 பேர் இறந்து விட்டதாக தகவல் வருகிறது. அதாவது தீவிரவாதத்திற்கு எந்த ஒரு மதமும் கிடையாது. அவர்கள் மதத்தின் பெயரால் இது போன்று செய்வதை தவிர்க்க வேண்டும். மதம் என்பது அனைத்து மதங்களுமே அமைதியான வழியில் செல்வதையே போதிக்கின்றன. ஆனால் மனிதர்கள் அதனை திருத்தி செயற்கையாக திருத்தி இவர்கள் தன் இஷ்டத்துக்கு போல் செயல்படுகின்றன. இதனை தவிர்த்தல் வேண்டும். நன்றி, வணக்கம்.